அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்துகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்போம். மணிகண்டன், வணக்கம். இப்ப இன்றும் நாளையும் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்களுடைய கூட்டம் நடக்குது. இதுல தனித்தனியாக மாவட்ட செயலாளர்களோட ஆலோசனை நடத்துகிறார் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இந்த ஆலோசனை கூட்டத்துடைய முக்கியத்துவம் இந்த நேரத்துல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த ராஜ்யசபா சீட்டை பத்தி முடிவு பண்றது, இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த தனித்தனியான அந்த ஆலோசனையில என்னென்ன விஷயங்கள் குறித்து பேசப்படுது?
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பத்து மாதத்திற்கும் குறைவான காலமே இருக்கக்கூடிய சூழல்ல அனைத்து கட்சிகளையுமே அந்த தேர்தலை நோக்கிய பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றனர். அதாவது ஒவ்வொரு கட்சியுமே அவர்களுடைய கிராஸ் ரூட் லெவலான பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமிப்பது தொடங்கி கூட்டணி பேச்சுவார்த்தை, வேட்பாளர் நியமனம் என பலதரப்பட்ட முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றனர். அந்த அளவில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்கு பிறகாக முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது இன்றும் நாளையும் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தலைமையில நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிப்பு வெளியிடப்பட்டு காலையில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கான ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஆரணி, திருவண்ணாமலை, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்களை தனித்தனியான முறையில சந்தித்து பொதுச் செயலாளர் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்து வருகிறார். குறிப்பாக அந்த பூத் லெவல்ல இருக்கக்கூடிய பிஎல்ஏ ஏஜென்ட்ஸ் எனப்படக்கூடிய பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமனம் செய்வது, அதே போல பாஜகவுடன் கூட்டணிக்கு பிறகு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பலம், பலவீனம், அது மட்டுமல்லாமல் தேர்தலை சந்திப்பதற்கான பணிகள் எந்த அளவில் அவர்கள் மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது, எந்த அளவுக்கு இதனை முன்னெடுக்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். இன்று காலையும் மாலையும் இருவேளை நடக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நாளையும் இதே போல இரண்டு வேளைகளாக நடக்கப்படுகிறது. மொத்தமாக எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்களும் நேரடியாக தனித்தனியாக பொதுச் செயலாளர் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த ராஜ்யசபா சீட் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விஷயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில கூட்டணியை உறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில பல்வேறு கட்சிகள் கூட்டணிக்கு வர தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதற்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்கின்றனர் மாவட்ட செயலாளர்கள் என்பது குறித்து முக்கியமான ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைய ஆலோசனை கூட்டம் என்பது ஏழு மணி வரை ஏழு மணி வரை நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அதே போல நாளை காலை மீண்டும் அடுத்த மாவட்டங்களுக்கான ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது.
தகவல்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி மணிகண்டன். தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.